திருடன் திருடவே வருவான், கொள்ளை கொலைகளை செய்வான். ஜீவன் கொடுக்க இயேசு வந்தார், அநேகர்காய் ஜீவன் கொடுத்தார். நீ இயேசுவை நெருங்கி வா, உன்னை இயேசு அழைக்கிறார்.
இயேசு கிறிஸ்துவின் மகோன்னதமான நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் நாம் இவ்விதமாய் வாசிக்கிறோம். இந்த ஜனங்கள் தங்கள் வாயினால் என்னிடத்தில் சேர்ந்து தங்கள் உதடுகளினால் என்னை கனம் பண்ணுகிறார்கள், அவர்கள் இருதயமோ எனக்கு தூரமாய் விலகியிருக்கிறது. பரிசேயர் மற்றும் சாஸ்திரிகளின் நெறி தவறிய நடத்தையின் காரணம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவர்களை பார்த்து மாயக்காரரே என்று கூப்பிட்டார். அவர்கள் ஆண்டவரை ஆராதிக்கவும் அவரிடத்தில் பிரார்த்திக்கவும் வருகிறார்கள், ஆனாலும் வெறும் உதடுகளினால் மாத்திரமே. அவர்கள் ஆண்டவருடைய பெயரை கூப்பிடுகிறார்கள், ஆனாலும் அவருக்கு பயப்படுகிறதில்லை. அவர்களுடைய இருதயம் எனக்கு தூரமாய் விலகியிருக்கிறது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அதாவது அவர்கள் ஆண்டவருடைய சித்தத்தை அறிகிறதில்லை, மேலும் அவருடைய சித்தத்தை அறியவும் விருப்பப்படுகிறதில்லை. ஆண்டவருடைய சித்தமோ நன்மையும் பிரியமும் பரிபூரணமுமாய் இருக்கிறது. ஆனால் மனிதனோ அவைகளை குறித்து சிந்திக்கிறதே இல்லை. ஆண்டவரிடமிருந்து தூரம் விலகி மனிதன் தனக்குத்தானே உண்டாக்கி கொண்ட நீதியின் மூலமாக ஆண்டவரை பிரியப்படுத்த வீணான முயற்சி செய்கிறான். ஆனால் ஆண்டவருடைய வசனமோ விசுவாசிக்கிறவர்கள் மட்டுமே ஆண்டவரை பிரியப்படுத்த முடியும் என்று கூறுகிறது. யாரெல்லாம் சிலுவையில் பலியான கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் மேலும் அவருடைய உயிர்த்தெழுதலின் மேல் விசுவாசம் வைக்கிறார்களோ அவர்கள் எல்லாரும் ரட்சிப்படைகிறார்கள். மேலும் அவர்களுடைய வாழ்க்கையின் மூலமாக ஆண்டவர் சந்தோஷப்படுகிறார். பிரியமானவர்களே, நீங்களும் உங்கள் வாழ்க்கையின் மூலமாக ஆண்டவரை பிரியப்படுத்த விரும்புவீர்களா?